ஹாஸ்பிட்டலில் இன்னொரு தடவை கொஞ்சம் நல்ல டாக்டரை வச்சு நம்ம டீனை வச்சு செக்கப் பண்ணி ரொம்ப அண்டர் நரிஷ்டாக இருக்கான், கொஞ்சம் என்னன்னு பார்த்து எனக்கு என்ன தேவைன்னு பண்ணி கொடுத்துருக்காங்க.
அட சூப்பர்ல அப்படின்னு நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி ஒரு செயலை அமைச்சர் ptr Palanivel Thiagarajan செஞ்சிருக்காரு. madurai யில் முத்துப்பட்டி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கள்ளர் அரசு பள்ளியில போன வருஷம் ஆகஸ்ட்ல காலை உணவு திட்டம் துவங்க நிகழ்வுக்காக வந்திருந்தவர் அங்க செவன்த் படிச்சிருந்த விஸ்வாவை பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அப்போ கொஞ்சம் அவர் உடல் பலவீனமா இருந்திருக்காரு, ரொம்ப ஒல்லியா இருந்திருக்காரு, அவர் கொஞ்சம் சத்து குறைபாடாக இருந்ததாக அவர் உணர்ந்திருக்காரு ptr. அப்போ இவர்கிட்ட பேசி, இந்த பையன்கிட்ட பேசி, ஏன் தம்பி இப்படி இருக்கீங்க, வெயிட் கெயின் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா உடம்ப வச்சுக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்க முடியுன்ற மாதிரியான சில அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு, கொடுத்ததோட நிக்கல, தொடர்ச்சியா இவரை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவருடைய ஆட்கள் உதவியாளர்களை வச்சு இவருடைய உடல் நலன் சம்பந்தமான தொடர் ஃபாலோ அப்ல இருந்திருக்காங்க. இருந்து இவருக்கு தேவையான பழங்கள் மாதிரியான ஊட்டச்சத்து பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து மாசம் பதினோரு மாசம் வாங்கி கொடுத்துருக்காங்க. கொடுத்து இவர் வெயிட் அப்போ இருபத்தி மூணு கிலோ இருந்து அப்புறம் இப்போ வெயிட் கூடியிருக்காரு ஒரு முப்பது கிலோ கிட்ட. அப்படி கூடின உடனே இவர்கிட்ட ஒரு இவர் ஏற்கனவே ஒரு மீட் பண்ணி கேட்கும்போது கூப்பிட்டு கேட்டிருக்காரு, உடம்பெல்லாம் தேறிட்டியாப்பா அப்படின்னு கேட்கும்போது இவர் என்ன வேணும்னு கேட்கும்போது அந்த பையன் வந்து அவருக்கு சைக்கிள் வேணும்னு கேட்டு அதனுடைய விளைவா அவருக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காரு அமைச்சர் ptr. ஒரு நினைக்கும் போது ஒரு பக்கம் பரவாயில்லையே, ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. சொன்னதோடு இல்லாம சில விஷயங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட இவ்வளவு தூரம் கவனம் எடுத்து அவங்க ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறது ஒரு உள்ளபடியே மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம அவருடைய அம்மா அம்மாவும் விஸ்வாவும் இருக்காங்க, பேசுவோம். தம்பி, என்ன நடந்துச்சு போன வருஷம், என்ன சொன்னாங்க?
சார், போன வருஷம் காலை உணவு திட்டம் போட வந்தாங்க சார்.
ம் ஆ
அப்போ கிரு கிருகிருன்னு வந்துருச்சு சார்.
சார் பார்த்து பேசுங்க.
ஆ
அதனால சார் பார்த்து பேசுனாங்க சார்.
ஆ ஏன் கிறுக்குன்னு வந்துச்சு, என்னாச்சு?
சார் அப்போ எனக்கு மஞ்சள் காமலை சார், அதனால் முடியல சார். அதனால தான் சார் கிருகிருன்னு வந்துச்சு.
ஆ யார் பார்த்து என்ன பேசுனா?
ptr சார் வந்து பார்த்தார் சார்.
ஆ
அதனால் வந்து முடியலைன்னு சொன்னாங்க சார்.
என்ன கேட்டாரு உன்கிட்ட?
ஏன் கிருகிருன்னு வந்துச்சுன்னு சொன்னாங்க சார்.
ஆ
சரின்னு சொன்னாங்க சார்.
ஆ என்ன என்ன சொன்னாங்க அப்போ?
இப்போ நல்லா சாப்பிட்ணும், நல்லா பழம் வாங்கி சாப்பிட்ணுன்னு சொன்னாங்க சார்.
ஆ ஆ நீ என்ன சொன்ன?
சரி சார் சொன்னேன் சார்.
ஆ சரி. அதுக்கப்புறம் அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க உங்களுக்கு, என்ன வாங்கி கொடுத்தாங்க?
பழங்கள், ஃப்ரூட்ஸு, ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனாங்க சார்.
ஆ
அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு ஸ்கேன்லாம் எடுத்தாங்க.
ஆ ஆ
அப்புறம் வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க சார்.
ஆ ஆ ஏன் சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க?
அவ்வளோதான் சார். முப்பது கிலோ ஏறினா சைக்கிள்னு சொன்னாங்க சார்.
ஆ ஏறிட்டியா? எவ்வளோ கிலோ ஏறி இருக்க?
இருபத்தொம்போது சார்.
இருபத்தொம்பது கிலோ ஏறிட்டா. சரி. ஆ சைக்கிள் ஏன் வேணும்னு நீ கேட்ட? நீ சைக்கிள் வேணும்னு கேட்டியா? ஏன் கேட்ட?
ஆமாம் சார். அவங்க தான் என்ன என்னமாச்சும் வேணும்னா கேட்க சொன்னாங்க சார். அதனால தான் சார் கேட்டேன்.
ஏன் தம்பி சைக்கிள் கேட்ட?
எது வேணுமோ கேளுன்னு சொன்னாங்க சார். அதனால சைக்கிள்னு சொன்னேன் சார்.
உனக்கு சைக்கிள் பிடிக்குமா? சரி சரி. இப்போ உனக்கு சைக்கிள் கிடைச்சோன்னே எப்படி இருக்கு?
சந்தோஷமாக இருக்குது சார்.
ஆ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
சூப்பராக இருக்குது சார்.
ஸ்கூலுக்கு எதில் போயிட்டு இருக்க?
நடந்து தான் சார், சைக்கிளில்.
ஆ இனிமேல் எப்படி போவ? அப்படியா? சைக்கிளில் ஸ்கூல் போக சந்தோஷமா இருக்குமா? சரி.
சைக்கிளில் ஸ்கூலுக்கு இனி இது வரைக்கும் ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு இருந்தேன், இனிமேல் சைக்கிள் சைக்கிளில் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்கிறாரு விஸ்வா. அவங்க அம்மாட்ட பேசுவோம். அம்மா, பொதுவாக அரசியல்வாதிகள் மேலே ஒரு அதிருப்தி மக்கள்கிட்ட இருக்கும், எதனா ஒன்றும் சொ சொல்கிறாங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்ற மாதிரிலாம் நினைப்பாங்க.
இருக்கும். ஆ
இப்போ இவங்க செஞ்ச இதை வந்து எப்படி பார்க்குறீங்க?
அதை சாரை பொறுத்தளவு எங்களுக்கு சொல்ல தான் செஞ்சாங்க. செஞ்சதே எங்களுக்கு சந்தோஷமாக தான் சார் இருக்குது. நாங்களும் அப்படி தான் எதிர்பார்த்தோம் சார் அப்படின்ட்டு. என் மிட்டாயை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. பழங்கள் கொடுத்தாங்க, ஊட்டச்சத்து பொருட்கள் கொடுத்தாங்க, ஸ்வீட்டு தைப்பொங்கல்லாம் கூட்டிட்டு போய் ஸ்வீட் கொடுத்து விட்டாங்க. எங்களுக்கு சார் கொடுத்தது ரொம்ப சந்தோஷம்தான் சார். நாங்கள் சாரு நாங்கள் என்ன இப்படி வாராங்க வைக்கிறாங்கன்னு நினச்சோம். நான் சார் வந்து இவனை கம்பல் எடுத்து பார்த்து வந்து அத்தனை விஷயத்துல இவனை போட்டு பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் சார். சொல்லவே வாயே இல்லை சார், நல்லா சந்தோஷம் தான் சார். சார் அதை எங்களை என்னமோ நான் என் மகனை கூட்டிகிட்டு போய் பார்த்தது, சாரை பார்த்தது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தான் சார். இந்த படிக்கிற பையனை மூலியமாக வந்து போய் பார்த்தது ரொம்ப சந்தோஷம் தான் சார் எங்களுக்கு.
என்ன என்னெல்லாம்க்கா உங்களுக்கு இந்த பத்து மாசம் பதினோரு மாசம் அவங்க என்ன மாதிரி உதவிகள்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க?
உதவிகள்லாம் இல்லை சார். இந்த வந்து இவனை வந்து பார்த்து ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் சொல்லுவாங்க ஏதாவது உதவினா சொல்லுங்கக்கா அப்படின்ட்டு. நாங்கள் ஆனால் இன்ன வரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை. சாரா தான் வந்து எடா உனக்கு என்னடா வேணும்னு கேட்டால் சைக்கிள் வேணும்னு கேட்டேன். சைக்கிள் வாங்கி தரேன்னா நீ வெயிட் ஏறுடா வாங்கி தரேன்னான்னு சொன்னாங்க. இன்னும் நைட்டம் போனால் ஆட்டோவுக்கு அவங்க தான் காசு கொடுத்து விட்டாங்க, எல்லாம் செஞ்சாங்க சார். பழம் கொடுத்து விட்டாங்க, ஸ்வீட்டு கொடுத்து விட்டாங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு தான்.
ம்
நாங்கள்லாம் எதுவும் கேட்டுக்கல சார் சார்கிட்ட.
இப்போ உங்களுக்கு இந்த அவர் கேட்டு வெறுமனே இல்லாம இவ்வளவு தூரம் சைக்கிள் அவர் வேணும்னு கேட்டதுக்காக சைக்கிள்லாம் வாங்கி கொடுத்ததை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன
அதான் சார் எல்லாரும் சொல்கிறாங்க, சார்கிட்ட கூட உதவி கேளுங்க, வேலை எதுவும் கேளுங்க, செஞ்சு கொடுப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க சார். நீ நம்ம சார் செய்கிறான்னு சொல்லி நம்ம எல்லாத்தையும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு யோசனையாக இருக்குது சார். கேட்கணுன்ற ஒரு முடிவு இருக்குது, பார்ப்போம் சார்.
இவ்வளவு வெள்ளந்தியா பெரும்பா பெரும்பாலும் செய்யறாங்கன்னா மேற்கொண்டு கேட்கத்தான் நினைப்பாங்க.
ம் செய்கிறாருன்னு எல்லாம் செய்கிறாரு.
நீங்க கே செய்யறாங்கன்றதா கேட்கணுமான்னு யோசி என்ன என்னக்கா வேணும்னு கேக்குறீங்க?
சங்கட்டமாக இருக்குது சார். அதெல்லாம் எல்லாருமே சொல்கிறாங்க சார். அதான் ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்குது சார். நான் வீட்டில் தான் சார் இருக்கேன். ஏதாவது எயித்து படிச்சிருக்கேன், ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுத்தா நல்லா இருக்குங்க சார்.
சரி பாப்போம் அவங்க என்ன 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 பரிசீலனை பண்றாங்க, உங்களுக்கு வேலை தரதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்க பாக்குறாங்கன்னு பார்ப்போம்.
நாங்களும் கஷ்டப்படுறவங்க தாங்க சார். ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
இந்த இவர் இது வரைக்கும் நடந்து போயிட்டு இருந்தாரு, இனிமே சைக்கிள்ல போறதுக்கு அனுமதிப்பீங்களா எப்படி?
சார் இவன் வந்து ரெண்டு ரோடு தாண்டி போகிறேன் சார். அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது சார் சைக்கிள் அனுப்ப. போயிட்டு வந்து சைக்கிள் ஓட்டணும் சார். யார் சார் ஓட்ட போகிறேன்? இவன் தான் சார் ஓட்ட போகிறேன். அதனால எங்களுக்கு கொஞ்சம் பயம். அதனால நடந்து போயிட்டு வாடா, வந்து சைக்கிள் ஓட்டுறா அப்படின்னு சொல்லியிருக்கோம் சார்.
தம்பி, இப்போ அப்பா என்ன வேலை பாக்குறாங்க? இதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட சைக்கிள் வேணும்னு கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன் சார். வாங்கி தரேன்னு சொன்னாங்க சார். அதுக்குள்ளே இவங்க வாங்கி தந்தாங்க சார்.
அப்பா என்ன வேலை பாக்குறாங்க?
ரோடு மண்ணாதான் சார்.
லோடு மேன் வேலை.
எவ்வளவு கஷ்டப்படுறாங்க?
ஆமாம் சார்.
அப்பா கிட்ட எவ்வளவு நாளா கேட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க சைக்கிள் வேணும்னு?
ரொம்ப நாளாக கேட்டேன் சார். அ அதனால் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க சார் இவங்க.
சரி, அவருக்கு ஏதாவது இப்போ சைக்கிள் கொடுத்த ptr சாருக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? நேற்று என்ன சொன்னார் அவரு? நீங்க என்ன சொன்னீங்க?
சார் அதான் சொன்னார்,
நன்றின்னு சொன்னேன் சார்.
ஆ
சரின்னு சொன்னாங்க சார்.
ஆ
நீ இன்னும் நல்லா வரணும்டா விஸ்வா, நல்லா படிடா, உனக்கு நல்லா படிச்சா பைக் வாங்கி தரேன்டான்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆ அப்படியா?
ஆமாம் சார், சொல்லு சொன்னார்ல சார்,
அப்படி சொன்ன
ஆமாம் சார்,
சொன்னார்ல.
சொன்னாரா?
பைக் வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
அப்படியா?
ஆ
நல்லா படிச்சா.
ஆமாம் சார்.
சரி, என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இந்தா இருக்காருங்க
மிலிட்ரி சார், மிலிட்ரி.
மிலிட்ரிக்கு போகணுமா? ஏன்?
அவங்க மாமா எல்லாரும் மிலிட்ரியில தான் இருக்காங்க.
அப்படியா? ஏன் மிலிட்ரிக்கு எதுக்கு போகணும்?
அதுதான் சார், நம்ம இந்தியா காக்கணும் சார்.
அப்படியா? ஏன் இந்தியாவை காக்கணும்?
கால் இருக்கிறா கால் இருக்கிறா
ஏன் உனக்கு அப்படி தோணுச்சு? ஏன் இந்தியாவை காப்பாத்தணும்னு தோணுச்சு?
இப்போ தான் சார் எனக்கு நல்லா இருக்கும்.
அப்படியா? உனக்கு அப்பதான் பிடிக்குமா?
கொஞ்சம் தள்ளி
சரி சரி சரி.
அப்படியே நீ போனதுக்கே கழுவி வச்சுக்கிறேன்.
வேற என்ன வேற என்னெல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் சொன்னாரு? வேற அட்வைஸ் சொன்னாரா?
நல்லா படிக்கணும், நல்லா முன்னேறி வந்தால் உனக்கு பைக் வாங்கி தரேன்னு சொன்னாங்க சார்.
ஆ சரி. இதுல நமக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்ஃபர்மேஷன். இவர் விஸ்வாக்கு வந்து நேத்து சைக்கிள் கொடுத்த அமைச்சர் ptr Palanivel Thiagarajan இவர் நல்லா படிச்சாருன்னா மேற்கொண்டு பைக்கே வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார்க்கா?
நல்லா வாங்க நான் செய்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. எங்களுக்கு சார் செஞ்சதே போதும் சார், நாங்கள் குறையெல்லாம் சொல்லலை, நல்லா இருக்கட்டும் அவர் போதும் சார்.
அவர் நல்லா இருக்கட்டும் அப்படின்ற வார்த்தைய விஸ்வாவோட அம்மா சொல்றாங்க. படிச்சா இன்னும் மென்மேலும் படிக்கணும், நல்லா வரணும், பைக்கே வாங்கி தரேங்கிறாங்க. இவருக்கு பையன்கிட்ட கேட்டா என்னையா ஆசை, என்ன படிக்க போறோம்னா நான் மிலிட்ரிக்கு போகணும், எதுக்கேன்னா நான் நாட்டை காப்பாற்றணும் அப்படின்றாரு. இப்படி ஒரு ஒரு மனசுக்குள்ள கள்ளம் இல்லாத குழந்தை மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய ட்ரீம்ஸ், எவ்வளவு பெரிய கனவுகள் இருக்கு. அந்த கனவுகள் இவரோட அப்பா லோடு மேனா இருக்காரு. ஒரு லோடு மேன் வேலை செஞ்சு இவர் ரொம்ப காலம் அவங்க அப்பாட்ட சைக்கிள் வாங்கி கொடுன்னு கேட்டு இருந்திருக்காரு. அவரால் வாங்கி தர முடியல. அவர் வீட்டுக்கு வந்து பாக்குறோம். ரொம்ப ஏழ்மையான நிலையில ஒரு சின்ன ஓட்டு வீட்டுல தான் அவங்க குடியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய பையனுக்கு சத்து குறைபாடு இருந்ததை நோட்டீஸ் பண்ணி அமைச்சர் ptr Palanivel Thiagarajan செஞ்ச இந்த செயல் வந்து ஒரு வகையில நெகிழ்ச்சியா இருக்கு. பரவாயில்ல, நம்ம ஆட்சியாளர்கள்ல நம்ம அமைச்சர்கள்ல இப்படி ஒரு கவனம் உள்ள இப்படி ஒரு மனிதரை நம்ம பார்க்க முடியுதுங்கிற மாதிரியாகத்தான் அவங்க அம்மாவும் அவங்க ஃபேமிலியும் ஃபீல் பண்றாங்க. ஒரு வகையில மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கிறாங்க. பார்ப்போம், இந்த பையன் அடுத்து படிச்சு பைக்கு வாங்குறதுக்கு அவருடைய வாழ் நம்மளுடைய வாழ்த்துக்களையும் அவர்கிட்ட சொல்லுவோம். நன்றி தம்பி, கண்டிப்பா மிலிட்ரிக்கு போயிடணும்.
Thanks sir. ஆ சரிங்க சார்.
சரி, வாழ்த்துக்கள். நியூஸ் எயிட்டீன் செய்திக்காக பிரபாகருடன் வெற்றி.